ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி டே vlog எதுவும் பண்ணலை. நம்ம சப்ஸ்கிரைபர் சில கொஷின் இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப நாளாக எங்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. சரி, இன்றைக்கினா நான் உங்களுக்கு விளக்கம் சொல்லிடுறேன், இதுக்கு மேலேனா கமெண்ட் பண்ணாமல் இருங்க. அதுக்காக தான் சரி இன்றைக்கி சொல்லலான்ட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து டே vlog பண்ணலை, எனக்கு மைண்ட் ரொம்ப அப்செட்டாக இருந்துச்சு. அதனால தான் என்னன்னாக்கா, delhiயில் வந்து நிறையா எங்கள் மாதிரி இருக்கிற ஏரியெல்லாம் இடிச்சிட்டு வராங்களா, நியூஸை பார்க்க பார்க்க ரொம்ப பயமாக இருந்துச்சு. சப்போஸ் நாளைக்கு இடிக்கிறேன்னாக்கா எங்கே போகிறது? பசங்க ஸ்கூலெல்லாம் இங்கே தான் இருக்குது. நான் பிளேஸை சேஞ்ச் பண்ணிட்டு போகிறதுனா எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். வேறு இடத்துல போய் செட் ஆகிறதுனாக்கா ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதுவே எனக்கு வந்து பயங்கரமாக பயம் பிடிச்சிக்கிச்சு. நாளைக்கு வந்து சப்போஸ் இடிக்கிறேன்னாக்கா எங்கடா போகிறது, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. வேறு இடம் இருக்குது இருந்தாலும், பட் அவ்வளோ தூரத்தில் போயிட்டு இருந்துட்டு பசங்களை கூட்டிகிட்டு ஸ்கூல்ல எல்லாம் கொண்டு வந்து விடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இடித்தாலும் இவங்க வேறு தூரமாக எடுத்துகிட்டு போய் விடுவாங்க. பசங்களுக்கு ஸ்கூல் இந்த இடத்துல கிடைக்காது. எனக்கு நினச்சாலே எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, டென்ஷனாகவும் இருக்குது. ஒவ்வொரு நேரமும் நினச்சி இன்னைக்கு காலையிலேருந்து எனக்கு அது அதே மைண்ட் செட்டு அப்செட் ஆயிடுச்சு. மழை வேறு ஸ்பீடாக வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, கீழே போய் பேசலாம். ஓகே, நல்லா மழை பெய்யுது பாருங்க. மேலே வந்தேன், செடி கொஞ்சம் ஒன்று எடுத்துகிட்டு வந்து வச்சேன், தூர ஆரம்பிச்சிருச்சு. பயங்கர மழை, நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. போகலாமா? கீழே போகலாம். நம்ம delhiயில் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ சரோஜ் நகரில் வந்து இப்போ மார்க்கெட் இருக்குல்ல, அதெல்லாம் இடிக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றிட்டு வராங்க. ஸோ சரோஜ் நகரே விட்டு வைக்கல, நம்ம ஏரியா எங்கே விட்டு வைக்க போகிறாங்க? அந்த ஒரு பயமாகி போச்சு. நீங்கள் delhiயில் நிறைய பேர் இருக்கீங்கள, நீங்கள் இருக்கிற ஏரியாவில் ஏதாவது நோட்டீஸ்க்கு நான் ஒட்டினாங்களா? ஆர்கேபுரம்ல நிறையா பேர் இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு மெசேஜ் பண்ணிக்கிங்களே. ஸோ சப்போஸ் இருந்தீங்கனாக்கா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நோட்டீஸ் என்ன ஒட்டினாங்களா என்னன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இங்கே நோட்டீஸ் ஒட்டலை. நிறைய இடத்துல நான் கேள்விப்பட்டேன் நோட்டீஸ் ஒட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்கு நோட்டீஸ் யாராவது உங்கள் ஏரியாவுக்கு ஒட்டியிருந்தாங்கனாக்கா எனக்கு எங்கள் ஏரியாவுக்கு நோட்டீஸ் ஒட்டியிருக்காங்கன்னு சொல்லி சொல்லுங்கள். ஓகே, அப்புறம் நிறைய பேர் வந்து வளையல் வந்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குன்னு. ஒரு நான் 2-3 தடவை உங்கள் வீடியோஸ் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இந்த வளையலுக்காக ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ எனக்கு வந்து வளையல் நிறைய கை வளையே போடுறது ரொம்ப பிடிக்கும். அப்பா சரி அம்மாவும் சரி ரெண்டு பேருமே சின்ன வயசுலேருந்து கையில் நிறைய வளையல் போட்டுக்கிட்டே பழக்கம் பண்ணிட்டாங்க. அதனால எனக்கு வந்து வளையல் போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்ம ஸ்கூலில் ஏதாவது எழுதிட்டு இருப்பேன், இப்படி இப்படின்னு எழுதுவேன். அப்புறம் லப்பர் இப்படி இப்படின்னு அழிப்பேன்னா அப்போ அந்த வளையல் சவுண்டு கேட்கும். டீச்சர் சொல்லுவாங்க, எப்படியாவா அந்த வளையல் நிறைய போட்டு வந்துருவாங்க அப்படின்னு. கிளாஸ்க்கு எல்லாத்துக்குமே தெரியும். என் காலில் வந்து அந்த சலக்கு சலக்குங்கிற கொலுசு இருக்கும், கையில் வளையல் இருக்கும். அதனால வந்து என்னை வந்து தனியாகவே சொல்லுவாளுங்க. ஸோ அந்த மாதிரி என்னோட அடையாளம்னு சொல்லலாம்.
அதுதான் எனக்கு வேற ஒரு டென்ஷன் இல்லை, இந்த ஒரு டென்ஷன் ஆயிடுச்சு எனக்கு. திடீர்னு காலி பண்ண சொன்னாக்கா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷன் ஆயிடுச்சு. ஏன்னா பாப்பா இப்போ வந்து 10th படிக்கிறா. சப்போஸ் இன்னும் மற்ற ஏரியாவில் வந்து 6 மாதத்துக்கு டைம் கொடுத்துருக்காங்களாம். நம்ம ஏரியாவுக்கு அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. அதுதான் வேற ஒன்றும் இல்லை. அந்த மைண்ட் டென்ஷன்லேயே வந்து நியூஸ் பார்க்க பார்க்க பிபி ப்ரெஷர் ஜாஸ்தி ஆயிடுச்சு இன்னைக்கு. ரொம்ப கவலையாயிடுச்சு எனக்கு. அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து மாமியார் பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க, மாமியார் எங்கே, ஏன், என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் பயங்கரமாக கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. நான் சொல்லிட்டேன், ஏற்கனவே சொல்லிட்டேன், என்னடா என்னால் எதுவும் பேச முடியாது, எதுவும் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேன். சில பேர்த்துக்கு மைண்டில் இருக்கலாம். ஏன்னா முதல்ல வந்து சாப்பாடு மாமியார் போட்டு கொடுக்குறேன், மாமியார் போட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு வீடியோஸ் பார்த்துருக்கீங்க, பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே மைண்டில் வந்து செட் ஆயிருக்கும். சரி, நான் வந்து என் மாமியாருக்கு சாப்பாடு குழம்பு நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரியும். இப்போ வந்து நான் அந்த வார்த்தைகளை சொல்றது கிடையாது. அதனாலேயே கூட உங்களுக்கு டவுட் வந்திருக்கலாம். இன்னொரு விஷயம், நான் ஊருக்கு போகும்போது மாமியார் கூட்டிகிட்டு போகல, அதுவும் உங்களுக்கு வந்து டவுட்டாக இருந்திருக்கலாம். சில பேர் நினைச்சிருப்பீங்க, என்னடா வீடு வாசல்ல இவ வாங்கிக்கிட்டு மாமியார் கண்டுக்க மாட்டேங்கிறாளோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிருப்பீங்க. உங்க மைண்ட்லயும் சில பேரோட மைண்ட்ல வந்து தப்பான எண்ணங்கள் கூட வந்திருக்கலாம். நாங்க ஏன் விலகிட்டோம்னாக்கா, சில விஷயங்களை வந்து அவங்க பண்ணது எங்களுக்கு எதுவுமே பிடிக்கல. உதாரணத்துக்கு நீங்க வந்து உங்களுக்கு நான் வீடியோஸ்ல ஏற்கனவே காமிச்சிருக்கேன். சாப்பாடெல்லாம் போட்டு போட்டு தான் கொடுப்பது. என்னென்ன செய்யறனோ ஃபர்ஸ்ட் நான் செஞ்சதுன்னா அவங்களுக்கு தான் சாப்பாடு போட்டு டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்து அனுப்புவேன். அவங்களுக்கு எதுவாக இருந்தாலும் சரி, முதல்ல செஞ்சதுமே பக்கோடாவாக இருந்தாலும் சரி, சாப்பாடு இருந்தாலும் சரி, ரொட்டியாக இருந்தாலும் ஃபர்ஸ்ட் செஞ்சதுமே அவங்களுக்கு தான் போகும். ஸோ எல்லாம் அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு சில பேர் வந்து நம்ம ஃபேமிலிலேயே இருப்பாங்க. நம்ம அடுத்தவங்க குடும்பத்தை வந்து ஒரு மாதிரி பேசி கேலி பண்ணி கேலி பண்ணி சிரிக்கிறதுல வந்து அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அது என்னன்னே தெரியல. சில பேரோட குடும்பத்துல அப்படித்தான் இருக்காங்க. சொந்தக்காரங்க வந்து அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுறது, அடுத்தவங்க குடும்பத்துல என்ன நடக்குது ஏது நடக்குது இதை பத்தி பேசுறதுல வந்து அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்படித்தான் வந்து எங்க மாமியார் வந்து என்னை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா ஒண்ணுக்கு ரெண்டா எல்லாம் சொல்லி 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 என்னை பத்தி ரொம்ப என்ன சொல்றது, அவங்க மைண்ட்ல வந்து பேட் ஹேபிட் ஆயிடுச்சு. அப்போ நாளடைவில் என்ன ஆயிடுச்சுனாக்கா, என்னை பத்தி நான் எங்க போறேன், என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்னாக்கா ஓப்பனாகவே சொல்ல முடியல. இருக்காங்க சில பேர். அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றது, நான் எங்கே போகிறேன், என்ன பண்ணுறேன், என்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோஸ்லேயே நான் காமிச்சிடுறேன். நீங்களே பார்க்குறீங்க நான் எந்த மாதிரி இருக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ நான் எங்கே போகிறேன்னு இவங்க வேற தனியாக வேற பேசுகிறாங்க. அவள் அங்கே போனா அப்படி போகிறா இப்படி போகிறா, என்னோட ட்ரெஸ் நீட்னஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோ பேசுகிறீங்க. நான் ஒரு நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டா போனால் கூட அப்படின்னு முறைச்சி பார்ப்பாங்க. என் பசங்க மேலே வந்து சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை என் வீட்டுக்காரர் நோட் பண்ணியிருக்கிறாரு. நான் ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டேனாக்கா அவங்க முறைப்பாங்க. அதே சமயம் நானும் என்னோட ஹஸ்பண்டும் சரி எங்கேயாவது வெளியே போனோம்னாக்கா அவங்களுக்கு பிடிக்காது, சண்டைக்கு வந்துருவாங்க. அது எப்படி நீ அவளை கூட்டிட்டு போகலாம், என்ன கூட்டிட்டு போகலன்னு சொல்லிட்டு ஒரு தடவை என் வீட்டுக்காரர் பயங்கர கோவம் வந்துருச்சு. பொண்டாட்டி கூட்டிட்டு போகாம வயசான கிழவியான உன்னையவா நான் கூட்டிட்டு சுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இதுக்கு சரிஷ்மாவோட பர்த்டேக்கு நாங்கள் கோயிலுக்கு தான் போயிட்டு வந்தோம். அதுக்கே அவ்வளோ சண்டையாகி போச்சு. அதுல இருந்து அவர் என்ன எங்கேயுமே கூட்டிட்டு போறதில்ல. நீங்க பாக்குறீங்களா அவர் என்ன எங்கேயும் கூட்டிட்டு போறது இல்லைனாக்கா ரீசன் இதுதான், அவங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. நானும் சரி என்னோட ஹஸ்பண்ட் சரி எங்கேயாவது ஒன்று சேர்ந்து போனாக்கா அவங்களுக்கு பிடிக்காது. அதே சமயம் நான் நல்ல ட்ரெஸ் போட்டாலும் அவங்களுக்கு பிடிக்காது. அவங்க பண்ணலாம், அவங்க என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், எங்கே வேணாலும் போகலாம். பட் நாங்கள் கேள்வி கேட்கக்கூடாது. நான் நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுட்டோம்னாக்கா அவங்களுக்கு பிடிக்காது. உடனே இதை வந்து ஒரு காமெடி மாதிரி பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை வந்து நான் எவ்வளோ தடவை என் வீட்டுக்காரருக்கு சொல்லி சொல்லி பார்த்தா புரியல, அவருக்கு மைண்டில் ஏறல. அவர் வந்து எங்கள் அம்மா அப்படித்தான், எங்கள் அம்மா சொல்லியிருக்காது, நீ ஏதாவது சொல்லியிருப்ப ஏதாவது செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் வந்து என்னை இது பண்ணிட்டாரு, எடுத்துக்க மாட்டேன்ட்டாரு. அவங்க சொல்றது எதையுமே நம்ப மாட்டேன், நான் சொல்றது எதுவுமே நம்பல. ஓ, இந்த யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நான் வீடியோஸ் எடுக்கிறேன்ல, அந்த மாதிரி ஒரு நாள் நான் கீழே வந்து அப்போதான் என் வீட்டுக்காரர் கிளம்புனார். நான் தண்ணி ஏத்துறதுக்காக கீழே போயிட்டு வீடியோஸ் எடுக்கிறதுக்காக வீடியோஸ் எடுத்துட்டு இருந்தேன். அப்போ ஜாடமாடையா என்னை ரொம்ப பேசிட்டாங்க. அதை ரொம்ப கெட்ட வார்த்தை, அசிங்கமான வார்த்தைகளை ரொம்ப யூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த வீடியோஸ் அப்படியே என்னோட வீட்டுக்காரர் அனுப்பிச்சேன். எப்பயுமே சரி என் வீட்டுக்காரர் இருக்கிற வரைக்கும் ஒரு வார்த்தை பேச மாட்டாங்க. அவங்க முன்னாடி நல்லவங்க மாதிரி பேசுவாங்க. அவங்க இல்லாத டைம் எனக்கு பயங்கரமாக டார்ச்சர் கொடுப்பாங்க கல்யாணம் பண்ணாலேருந்து. ஸோ அவர் இந்த வீட்டை லாஸ்ட் நான் தண்ணி எடுத்துட்டு வரேன்ல, அந்த இடத்துல இப்படி ரட்டன் திரும்புற இடத்துலயே அவர் வண்டி திரும்பிட்டாலே போதும் ஆரம்பிச்சுக்குவாங்க, பயங்கரமா பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அன்னைக்கு வந்து எங்க மாமியார் பேசிட்டு இருந்து என்னோட மொபைலில் ரெக்கார்ட் ஆயிடுச்சு. நான் வீடியோஸ் தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்தேன். அது என்னோட ஹஸ்பண்டுக்கு அனுப்பி வச்சிட்டேன். நீ பாருப்பா, இவ்வளோ நாள் நான் சொல்லிட்டே இருந்தேன், நீ வீட்டை விட்டு கிளம்புனதுமே உங்க அம்மா இந்த மாதிரி பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் அனுப்பி வச்சுட்டேன். அவருக்கு மனசு ரொம்ப உடஞ்சிட்டாரு. ஏன்னா அவ்வளோ அசிங்க அசிங்கமா பேசியிருந்தாங்க. அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சுது, அப்ப இவ்வளோ நாள் நான் வந்து நீ சொன்னதெல்லாம் நான் நம்பாம இவ்வளோ நாள் இருந்துட்டு இருந்தேன், நீ சொன்னது எல்லாமே உண்மைதான். அவர் நினைச்சிட்டாரு எதுக்கு தேவையில்லாம அப்படி பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் ஏதாவது சொன்னா தான் சொல்லுவாங்க, அப்படி அவங்க அப்ப சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் நம்பிட்டு இருந்தாரு. ஸோ அன்னைக்கு தான் தெரிஞ்சது. அன்னைக்கு நல்லாவே தான் இருந்தேன், எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லை, ஒரு சண்டையும் இல்லை, ஒன்றும் இல்லை. ஸோ அன்னைக்கு வந்து நான் தண்ணி தான் ஏற்ற போயிருந்தேன். தண்ணி ஏற்றி நான் பாட்டுக்கு என்னோட வேலை செஞ்சுட்டு இருந்தேன். கீழே அந்த மாதிரி வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அவங்க பாட்டுக்கு தன்னை போல கத்திக்கிட்டே இருப்பாங்க, ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. என் வீட்டுக்காரர் அது மைண்டுக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, ரொம்ப கோபம் வந்துருச்சு. அப்பதான் தெரிஞ்சது இவருக்கு ஆதாரத்தை காமிச்சாதான் இவர் நம்புவாரு, அது வரைக்கும் இவர் நம்ப மாட்டாருன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சில வேலைகளை பண்ண ஆரம்பிச்சேன். ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட பேசுற ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அவங்களுக்கே தெரியாம நான் எடுத்து என்னோட ஹஸ்பண்ட் கிட்ட கொடுத்து நீ கேளுப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ரெக்கார்ட்ஸ், இது அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார் கூட என்னென்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லா ரெக்கார்ட்ஸ் எடுத்து கொடுத்து கேட்க வச்சேன். கேட்க வச்சதுக்கு அப்புறம் வந்து என் வீட்டுக்காருக்கு அதுக்கப்புறம் தான் மைண்ட்ல செட் ஆச்சு, இவ்வளோ டார்ச்சர் உனக்கு கொடுத்துருக்காங்க, இவ்வளோ நாள் உன்னை பத்தி இவ்வளோ கேவலமா பேசியிருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் சொன்னார். எத்தனையோ பேர் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் யார் வந்து அந்த மாதிரி பேசுனாங்களோ அவங்க கிட்ட இப்ப யாருக்கிட்டையும் பேசுறதில்ல. கிட்டத்தட்ட 5 மாசம் ஆயிடுச்சு. 5 மாசமா வந்து யாருக்கிட்டையும் பேசுறதில்ல. சாப்பாடு வாங்கி சாப்பிடாத காரணமும் ரீசனும் இதுதான். ஸோ நாங்கள் வந்து போய் சண்டை போட முடியாது. நான் எங்கள் வீட்டுக்காரர் எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பார்த்துட்டாரு, அவங்க கேட்கல. திரும்ப திரும்ப அதே வேலைகள் தான் செய்கிறாங்க. திரும்ப திரும்ப இந்த மாதிரி கேலி பண்ணி பேசுறதோ ஒன்றும் இல்லை. நான் இந்த பொங்கல் அன்னைக்கு நான் வீடியோஸ், நீங்கள் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, அதில் எல்லாத்துக்குமே சாப்பாடு செஞ்சு எல்லா வீட்டுக்கும் நான் போட்டு கொடுக்குறது என்னோட பழக்கம். எல்லா வீட்டுக்கும் கொடுக்கறது, அந்த எல்லா வீட்டுக்கும் கொடுக்கறத கூட கேலி கிண்டலமா பேசிட்டு இருந்தாங்க. அது போக நான் செஞ்சு கொடுத்த பொங்கல் வந்து செவுத்துல அடிக்கிற கோந்து பண்ணி கொடுத்துருக்குறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா கிட்ட பேசி நான் தலைக்கு பூ வைக்கிறது முதல் கொண்டு பேசுறாங்க கேவலமா. அப்புறம் நான் கட்டிக்கிற ட்ரெஸ்ஸு, நீங்க நம்ம சப்ஸ்கிரைபர் வரீங்களா, நிறைய பேர் ட்ரெஸ் எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்குறீங்களா, அதை கூட ரொம்ப கேவலமா பேசிட்டாங்க. அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாமே என்னோட வீட்டுக்காருக்கு நான் போட்டு காமிச்சிட்டேன். ஸோ அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சில பேர் என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அதையும் ரெக்கார்ட்ஸ் எடுத்து கேட்டாரு. ஸோ அதனால அவங்க வீட்டில் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட யார்கிட்டயுமே பேசுறதில்ல. இவ்வளோ நாளை வந்து சொல்லணும்னு நினைச்சாக்கா நான் லிஸ்ட் போட்டு நிறைய விஷயங்கள் இருக்கு சொல்லிடுவேன். இப்போ இந்த விஷயத்த சொல்லிட்டேமா வீட்டில் இருக்கவங்க எல்லாம் சண்டைக்கு வர மாட்டாங்களான்னு சொல்லி கேட்பீங்க. அப்படிங்கிற சண்டைக்கு வந்தாங்கனாக்கா அடுத்த செகண்டே அவங்க பேசின அத்தனை ஆடியோஸ் இருக்குங்கிட்ட. இது வரைக்கும் என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணாங்க, எதுக்கான இது இத்தனை நாள் என்னென்ன விஷயத்துக்காக என்னென்ன எப்படிலாம் பேசியிருக்காங்க. சில்லி விஷயம், ஒரு சின்ன விஷயத்த கூட அவ்வளோ கேலி கிண்டலாக பேசுவாங்க. நான் தலைக்கு வைக்கிற பூ முதல் கொண்டு என்னை கேலி கிண்டல் பேசுவாங்க. அத்தனை ரெக்கார்ட்ஸ் இருக்கு என்கிட்ட. ஸோ எல்லாத்தையும் யூடியூப் சேனல் நான் போட்டுருவேன். நான் இப்போ தெய்வ ஜாசனையே பார்க்க மாட்டேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து என்னோட வீட்டுக்காருக்காக நான் எல்லா விஷயத்தையும் பொறுத்து பொறுத்து போயிட்டு இருந்தாரு. இப்போ அவரே சொல்லிட்டாரு, அவங்க அப்படி பேசினா பேசிட்டு போறாங்க, விட்டுருமா, நம்ம ஒதுங்கிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் சரி ஒதுங்கிட்டோம். என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் யார் யார் என்ன பேசுனாங்களோ அவங்க கிட்ட இருந்து விலகியாச்சு. ரொம்ப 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 டார்ச்சருங்க. நானும் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு எங்க வீட்டுக்கு ஒரு சொந்தம்னு சொல்லிட்டு ஒரு ஜென்மம் வரும். வந்து டீ வச்சு கொடுத்தோம்னா வச்சுக்க, டீ கூட பிடிக்கல, அது டேஸ்ட்டு சர்க்கரை இல்லைன்னா கொஞ்சம் சர்க்கரை போடுன்னு சொல்லணும், இல்லைன்னா பால் கம்மியாக இருக்குன்னா எனக்கு பால் கொஞ்சம் ஒன்று நாப்பில் கொஞ்சம் சேர்த்து வை அப்படின்னு ஒரு பேச்சு தான் சொல்லணும். நல்லாவே இருந்தா கூட ஒரு தடவை என்ன பண்ணுச்சுன்னா டீ எடுத்து அப்படியே எடுத்து எரிஞ்சிருச்சு வாஷ் பேசன்ல. அந்த கிளாஸ்ல அந்த டீ எல்லாம் எடுத்து அந்த கையில இதெல்லாம் பட்டு சுடு தண்ணி சூடா எடுத்துட்டு ஊத்தி கையெல்லாம் அப்படியே புண்ணாகி போச்சு எனக்கு. அந்த மாதிரியெல்லாம் டார்ச்சர் கொடுக்குங்க. என் பசங்களுக்கு வந்து பாப்பா பச்சை குழந்தை, 3 மாச குழந்தை, பால் கொடுக்க விடல.
எனக்கு முதல்ல சேவை பண்ண, அதுக்கப்புறம் போய் உன் குழந்தைய பாரு, என்னை விட அந்த குழந்தைய பார்க்க ஒன்றும் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. அப்படி ஒரு ஜென்மம். நான் நீங்க தான் பாக்குறீங்களா, தண்ணி எடுக்க போறேன்ல, தண்ணி எடுக்க போயிட்டேன் நான். யாரை நம்பி? எங்க மாமியார் நம்பி தான் அந்த குழந்தைய விட்டுட்டு போனேன். அந்த என் மாமியார் நம்பி அந்த பொம்பளை நம்பி தான் குழந்தைய விட்டுட்டு போனேன். நான் போயிட்டு வரங்காட்டிக்கு குழந்தை அழுகுறா, டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு ரூம்குள்ள எடுத்து போட்டு கதவை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. அந்த குழந்தை எத்தனை 11 மாச குழந்தை கட்டல்ல. அப்ப என் பொண்ணு அப்பதான் குப்புற விழுந்தே பழகுனா. அப்படிப்பட்ட குழந்தை கட்டல் மேல தன்னை போல விட்டு கதவு லாக் பண்ணுங்க. குழந்தைங்கள 11 மாசம் குழந்தைங்க யாருமே இல்லாம கதவு லாக் பண்ணா மூச்சு திணறாதா? அந்த குழந்தை அன்னைக்கு தண்ணி கரண்ட் இல்லை, மோட்டர்ல தண்ணி வராதுன்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். பாப்பா என்னை விட்டுட்டு இருக்கவே மாட்டா. பெரிய பாப்பா குழந்தைகள் ரொம்ப அழுவா, யாருக்கிட்டையும் போகவே மாட்டா. என்னை விட்டுட்டு கொஞ்ச நிமிஷம் கூட இருந்துக்க முடியாது. ஆனா தண்ணி எடுக்கிறதுக்காக யாருக்காக செஞ்சேன்? இவங்களுக்காக தான் செஞ்சேன். என்னோட குழந்தைங்களை பாத்துக்கிற கூட அவங்களுக்கு அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. தூக்கி எடுத்து ரூமுக்குள்ள போட்டு லாக் பண்ணி வச்சுட்டாங்க அந்த அழுகிற குழந்தைய. என் வீட்டுக்காரர் அப்ப இல்லை, குவைத்து போயிட்டாரு. அந்த நொடியே என் வீட்டுக்காரர்கிட்ட நான் சொல்லி ஏதோ ஒரு விஷயத்துல சொல்லி நான் இந்த இடத்த விட்டு காலி பண்ணணும்னு சொல்லி எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிட்டேன். அப்ப எனக்கு ரெண்டாவது பாப்பா வயிற்றுல இருக்கிறா சரிஷ்மா. ஸோ அந்த மாதிரி ஒரு மென்டல் டார்ச்சர் இவங்க வீட்டில் என்ன நான் அனுபவிச்சேன். நான் சொல்ல போனால் நிறைய விஷயங்கள் இருக்கு, சொல்ல முடியாத அவ்வளோ வேதனைகள்லாம் மனசுக்குள்ள இருக்கு. அவ்வளோ டார்ச்சர் என்னால் தாங்கிக்க முடியல. அதனால தான் வந்து இவ்வளோ நாள் வந்து என் வீட்டுக்காரர் சில சமயம் சொல்லுவார், ஏன்டி இவ்வளோ நல்லவளா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஸோ அந்த அளவுக்கு நான் எல்லா விஷயத்தையும் பார்த்தேன். அவங்களுக்கு கிட்னி ஆப்ரேஷன் பண்ணாங்க, போய் பார்த்தேன். எல்லா கூட இருந்து நானும் என் வீட்டுக்காரங்க பசங்களை பார்த்துட்டு வேலை வெட்டிக்கு போகாம அவங்கள நான் அங்கேயே ஹாஸ்பிட்டலே இருந்து பாப்பா குழந்தை பால் குடிக்கிற குழந்தை அவளுக்கு சரியா பால் கூட கிடைக்காது. அவளை வச்சுக்கிட்டு எல்லாம் திட்டுவாங்க. இவளை தூக்கிக்கிட்டு அந்த ட்ரேயில வச்சு தள்ளிட்டு போக முடியாது என்ன. அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இவங்களெல்லாம் பார்த்தேன். அப்புறம் எங்க வீட்டுக்காரர் போய் கால் ஆப்ரேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு கடமைக்கு ஒருத்தவங்க ஆப்ரேஷன் பண்ணி விட்டுட்டாங்க. நீங்களா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயே பண்ணியிருந்தானா நான் அங்க பார்த்துருந்துருப்போம். அங்க ஊர் நாட்டுல பண்ணி விட்டு என் வீட்டுக்காரர் அங்க போய் ஒரு மாசம் மனுஷன் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நான் ஹாஸ்பிட்டல் நான் அப்படியே விட்டுட்டு ஓடினாரு. அந்த மாதிரி எல்லாம் இவங்க ஃபேமிலியில வந்து டார்ச்சர் பண்றாங்க. ஸோ நிறைய டார்ச்சர் இருக்கு. என்னால் சொன்னாங்க இது லிஸ்ட் போட்டு சொல்லுவேன் நான். அவ்வளோ டார்ச்சர் கொடுமைகள்லாம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதையெல்லாம் தாண்டிக்கிட்டு நாங்கள் பேசாம சரி இவ்வளோ நாள் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து கேட்டுட்டு போனோம், இதுக்கு மேலே நம்ம குடும்பம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலேயாவது எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எவ்வளோ கெஞ்சி பார்த்தோம். விடுற மாதிரி தெரியல, இன்னும் எங்களுக்கு டார்ச்சர் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதனால தான் என் வீட்டுக்காரர் நானும் முடிவு பண்ணிட்டோம், இனிமேல் அவங்கள விட்டு நம்ம ஒதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒதுங்கி இருக்கிறோம். இதுதான் ரீசன். ஆனால் நீங்கள் வந்து சும்மா சும்மா மாமியார் பற்றி சொல்ல மாட்டேங்கிற, மாமியார் இருக்கேன் சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறேன், நான் மாமியார் இருக்கேன் அது பண்ண மாட்டேங்கிறேன் இது பண்ண மாட்டேங்கிறேன், அவங்களோட மனுஷங்க இருக்கவே முடியாதுங்க. எப்பேற்பட்ட பொம்பளையா இருந்தாலும் சரி அவங்க கிட்ட இருக்க முடியாது. அவங்க மென்டலி ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. அதனால தான் அவங்கள நாங்கள் கண்டுக்கிறது இல்லை. எங்கள் பொழப்ப நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், சில பேர் வந்து நீங்கள் என்னென்ன பார்க்குறீங்க, நான் டெலிவரி ஆகி மூணாவது பாப்பா டெலிவரி ஆகினா எனக்கு ஆப்ரேஷன் கீழே சிசேரியன் பண்ணிக்கிறாங்க, ரொம்ப கீழே வரைக்கும் டிச்சிங் பண்ணிக்கிறாங்க, மோஷன் போகிற பைப் வரைக்கும் டிச்சிங் பண்ணிக்கிறாங்க. அவ்வளோ ஹெவியாக தான் அவள் பிறந்துட்டா.
நான் அடுத்த நாளே எந்திரிச்சு பசங்களுக்கெல்லாம் டிஃபன் பண்றேன். வீட்டில் தான் இருந்தாங்க. ஆனால் என் பசங்களுக்கு ஸ்கூல் டிஃபன் பேக் பண்ணல. நான் வீட்டு வேலைங்கள்லாம் செஞ்சேன். அடுத்த நாள் என்னோட தையலுக்கு ஒரு பிரியல, நான் போய் தண்ணி எடுத்துட்டு வந்தேன். அவ்வளோ வேலைகள் செஞ்சேன். டெலிவரி ஆகி பெரிய ரெண்டு ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை பிறந்திருக்கு. 1.5 மாதம் என்னால் எந்திரிக்க முடியாது. எந்திரிச்சு கஷ்டப்பட்டு நானே தான் பாப்பாவுக்கு தண்ணி ஊற்றி விட்டேன். நானே தான் எல்லாமே பண்ணிக்கிட்டேன். சாப்பாடு குழம்பு செய்யறது வந்து எல்லாமே நானே தான் பண்ணிக்கிட்டேன். ஸோ எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. இதெல்லாம் என் வீட்டுக்காரர் பார்த்து பார்த்து மனசு நொந்து போயிட்டார். இருக்கிறது நான் ஒரே ஒரு மருமக தான், 10 மருமக ஒன்றும் கிடையாது. ஒரு சந்தோஷமா ஒரு அசன்பா எங்ககிட்ட பேசாட்டினா பரவாயில்ல, பட் எங்களை மாதிரி எங்களை தன்னை போல நாங்கள் எங்கள் லைஃப்பை பார்த்துட்டு போறோம்னு சொல்லி விட்டுடலாம்ல. அவங்க லைஃப்பை எப்படியோ பண்ணி பார்த்துட்டு போறாங்க, என்னமோ செஞ்சுட்டு போறாங்கன்னு சொல்லி விட்டுட்டாக்கா வச்சுக்கோங்களேன், சிவனே நாங்கள் பாட்டுக்கு இருப்போம். எல்லாமே பண்ணுவேன். எங்க அப்பா அம்மா கூட நான் அவ்வளோ தூரம் பண்ணதுக்கு இல்லை, இவங்களுக்கு பண்ணேன். ஆனா நன்றி இல்லை. சில பேர் வந்து ரொம்ப ரொம்ப மென்டலி வந்து டார்ச்சர் பண்றாங்க, எங்களால் முடியல. ஸோ அதனால நானும் என் வீட்டுக்காரர் இப்போ விலகியாச்சு. கிட்டத்தட்ட 5 மாசம் ஆயிடுச்சு என் வீட்டுக்காரர் பேச. நான் எப்பயுமே பேச மாட்டேன் அவங்க கிட்ட. எனக்கு பிடிக்காது. நான் ரொம்ப கேட்டு விட்டுருவேன். நான் சுருக்கு சுருக்குன்னு பேசி விட்டுருவேன். அவங்க என்ன பேசுனாங்கன்னாங்க எனக்கு அடுத்த செகண்டு நான் கேட்டு விட்டுருவேன். நான் வச்செல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், அடுத்த செகண்டு கேட்டுருவேன். ஆனால் என் வீட்டுக்காருக்கு வந்து நான் அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தேன்ல, அந்த ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வாய்ஸ் எல்லாம் கேட்டுட்டு அவருக்கு மனசு ரொம்ப நொந்துருச்சு. நான் இல்லைன்னா கூட உனக்கு நான் இல்லாத டைம்ல உன்னை இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு அவரு ரொம்பவுமே மனசு உடஞ்சிட்டார். ஸோ அதனால தான் அவர் வந்து உங்களுக்கு தெரியும், நான் நீங்க சில பேர் நினைப்பீங்க அம்மா வந்து பையன்கிட்ட இருந்து அம்மா கிட்ட இருந்து பையனை பிரிச்சுட்டேன்னு கூட மனசுக்குள்ள உங்களுக்கு தோணலாம். ஏன்னா நிறைய பேர் ஏன்னா சாப்பாடு கூட வாங்கி சாப்பிடாத காரணம் என்னன்னு சொல்லிட்டு சில பேர்த்துக்கு மைண்ட் செட்ல இருக்கலாம். கேள்வி மேல கேள்வி கேட்டீங்க, மாமியாருக்கு சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, மாமியை ஏன் பார்க்க மாட்டேங்கிறீங்க, மாமியை காட்ட மாட்டேங்கிறீங்க, பேச மாட்டேங்கிறீங்க, அவங்கள பத்தி எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஸோ இதுதான் ரீசன். நானா இருக்கவும் இந்த வீட்ல எல்லாம் வாழ்ந்துட்டேங்க. வேற யாரா இருந்தாலும் நிஜமான இந்த இவர்கிட்ட என் வீட்டுக்காரர்கிட்ட வாழ்ந்துக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டாங்க என்ன. ஸோ உங்களுக்கு இதுக்கு மேல சொல்லி என்னால் புரிய வைக்க முடியாது. சொல்லணும்னாக்கா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, ஓப்பனாகவே சொல்லிடுவேன். என்னை யாராவது நீ பிரச்சனை பண்ணா கூட அவங்க பேசின ஆடியோஸ் எல்லாம் இருக்காது, அடுத்த செகண்டே யூடியூப்ல போட்டுட்டுருவேன். நான் தெய்வ ஜாத்தனையே நீ பார்க்க மாட்டேன். நீ யார் என்ன சொன்னாலும் சரி, என்னோட வீட்டுக்காரர் இப்போ கண்டுக்க மாட்டார். முதல்ல என் வீட்டுக்காரர் இப்போ இவ்வளோ பிரச்சனை நான் பேசுறேன்ல, அவருக்கு தெரியாம ஒன்றும் பேச கிடையாது, எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுறேன். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு அவங்க டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். ஸோ அதனால தான் அவர் கம்முன்னு இருக்கிறாரு. ஏன்னா முதல்ல மாதிரி இருந்ததுனாக்கா இப்போ பயங்கரமா கோவப்படுவாரு. நான் எல்லா விஷயத்தையும் வந்து அவங்க கூட இருந்து தாழ்ந்து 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 போகிறேன் பாருங்க. அதனால தான் வந்து எனக்கு வந்து இவ்வளோ தூரம் பிரச்சனை ஆயிடுச்சா. சில ஆம்பளைங்கெல்லாம் நிறைய பேர் நிறைய வீட்டில் நடக்கிற பிரச்சனைங்க இதுதான். ஆம்பளைங்க வந்து பொண்டாட்டி தானே சார் அடங்கிப்போ அடங்கிப்போ அடங்கிப்போன்னு அவளை அடக்கி அடக்கி வைக்காதீங்க. தப்போ சரியோ, யார் அம்மா தப்பு பண்ணாலும் அம்மானுக்கு அதட்டி பேசுங்க, பொண்டாட்டி தப்பு பண்ணாலும் பொண்டாட்டி அதட்டி பேசுங்க. யார் மேல நியாயம் இருக்கோ அவங்கள வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி பேசுங்க. அவங்களுக்கு பயந்துட்டு இவங்க கிட்ட இது பேசுறதும், இவங்க கிட்ட பயந்துட்டு அவங்க கிட்ட ஜாலி பேசுறதும் அது நீங்க பண்ற பெரிய தப்பு அதுதான். ஏன்னா ஆரம்பத்துலேருந்தே என்னை வந்து எனக்காக என் வீட்டுக்காரர் சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ தூரம் கொண்டு வந்து விட்டுருக்க மாட்டாங்க. என் வீட்டுக்காரர்கிட்ட நான் தான் சொல்லுவேன், நீ ஆரம்பத்துலேருந்து எனக்காக சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தீங்கன்னா உனக்கு வந்து அவங்களோட உண்மையான முகம் தெரிஞ்சிருக்கும். நீ வந்து எப்போ பார்த்தாலும் என்னை அடக்கி அடக்கி வச்சங்காட்டி தான் இவ்வளோ நாள் அவங்களோட உண்மையே தெரியல, உண்மையான முகமே தெரியலன்னு சொல்லிட்டு அது இப்போதான் அவர் வந்து என் மேலே, நான் கிட்டத்தட்ட 1.5 மாசமா, நீங்கள் ஒரு மாசமா பார்த்துருப்பீங்க, நான் ஊருக்கு போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி ஒரு மாதம் என்னோட எவ்வளோ சந்தோஷமா இருந்திருப்பாருன்ட்டு. நான் அதுக்கு முன்னாடி அவ்வளோ சந்தோஷமா இருந்ததில்லை. நீங்கள் நிறைய பேர் இப்போ 1.5 வருஷமா நான் வீடியோஸ் போட்டுக்கிறேன், 1.5 மாசமா என்னோட வீடியோஸ் பார்ப்பீங்க. அந்த ஒரு மாதம் தான் வந்து அவர் என்னோட ரொம்ப சந்தோஷமா இருந்தார். எல்லாம் கூட்டிட்டு போறதும் சரி, வெளியே கூட்டிட்டு போறதும் வரதும் சரி, அவரு என்னோட இருந்தது. அதுக்கு முன்னாடி எல்லா வீடியோஸும் நான் தனியாக தான் பண்ணியிருப்பேன். எல்லா வீடியோஸும் தனியாகவே இருந்து எல்லா விஷயங்களும் சமாளிச்சுட்டு வந்தேன், அவர் இல்லாமையே தான். ஸோ அந்த ஒரு மாதம் என்னோட இவர் மேலே பாசமாக வந்தது காரணம் என்னன்னாக்கா, இந்த உண்மைகளை தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக பேசுவாங்க. என்ன விஷயம் அவருக்கு என் வீட்டுக்காரருக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுனாக்கா, பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணுக்கு வந்து குழந்தை பிறந்திருந்தது. அப்போதான் ஹாஸ்பிட்டல் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் சொன்ன வீடியோஸில் காமிச்சிருப்பேன், கேக் வெட்டினாங்கன்னு சொல்லிட்டு. அந்த குழந்தைக்கு கொஞ்சம் காசு வச்சுட்டு நான் பாட்டிக்கு யார் போனாலும் குழந்தை கையில் காசு கொடுக்காம வரமாட்டாங்க. ஸோ அன்னைக்கு வந்து நான் குழந்தை கையில் பார்த்துட்டு, தீட்டு வீடு, நம்ம குழந்தைங்க பிறந்த வீட்டில் 45 நாள் யாரும் தீட்டு வீடுன்னு சாப்பிட மாட்டாங்க. ஸோ நம்ம வந்தாச்சு. இதை வந்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒருத்தவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லி அதை எப்படி சொல்றாங்கனாக்கா, 5 பிள்ளை 4 பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போனா சாப்பிட்றதுக்கு, அவங்களுக்கு குழந்தை கையில ஒரு ரூபா கூட கொடுக்கல, அப்படி என்ன இவளுக்கு அறிவு இருக்காது, அப்படி 4 பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போய் சாப்பிட போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயம் வந்து என் வீட்டுக்காருக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. எந்த ஒரு விஷயமும் என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லாமலே இருக்க மாட்டேன். அந்த குழந்தை குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு உடனே என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொன்னார். என் வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷப்பட்டார், குழந்தை கையில காசு கொடுத்துட்டு. அவருக்கே தெரியும் நான் குழந்தை கையில காசு கொடுக்காம வரமாட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. சொல்லப்போனால் சொல்லிட்டே இருந்தோம்னாக்கா நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ண வேண்டியதாக இருக்கும். நான் வேண்டாம் இதோட நிறுத்திக்கலான்னு பார்க்குறேன். ஏன்னா வந்து நான் சொல்ல போய் அது மாதிரியே பிரச்சனை வேற ஏதாவது பிரச்சனை ஆயிர போதுமான்னு பயமா இருக்கு. அதனால தான் நான் வந்து சரி அவங்க புத்தியே இப்படித்தான் நம்ம சொல்லிட்டு நானும் சரி விலகிட்டேன். இன்னும் ஏதாவது பிரச்சனை பண்ணாங்கன்னா என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யார் பிரச்சனை பண்ணாலும் சரி, அவங்க பேசின எல்லா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. இது வரைக்கும் எனக்கு என்னென்ன மென்டல் டார்ச்சர் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஹெட்டிங்கோட நான் போட்டு டைட்டில் வச்சு போட போறேன். விடக்கூடாது. ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம டார்ச்சர் போயிட்டாங்க, ஒரு தடவை நான் அவங்களுக்கு டார்ச்சர் பண்ணுவோம். ஓகே சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் தான். டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.